சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கரின் 126-வது பிறந்த நாளான இன்று சென்னை ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு அ.இ.அ.தி.மு.க சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கரின் 126-வது பிறந்த நாளான இன்று சென்னை ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு அ.இ.அ.தி.மு.க கழக அவைத் தலைவர் திரு இ. மதுசூதனன் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும், கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உட்பட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும், உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகளும், கழக உடன்பிறப்புகளும் திரளாக கலந்து கொண்டனர்.